Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரொம்ப அற்புதமான நாளாக நாளை நாள் வந்து வர இருக்கு. அதை பற்றிய சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பருடைய ஒன்பதாம் நாள், சாரி செப்டம்பர் மாதத்துடைய பத்தொம்போதாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் பிறந்ததுடைய மூன்றாம் நாள். கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் புரட்டாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். புரட்டாசியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு தேய்பிறை பிரதோஷம் நாளை நாள். அதனால் நாளைய பிரதோஷத்தில் கடன் தீர்க்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். கடன் தீர்க்கிறதுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பிரதோஷங்கிறது யாருக்கு உரிய நாள்னா சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமான் நம்மளை காப்பதற்காக ஆழக்கால விஷத்தை உண்டு கொஞ்ச நேரம் மயக்க நிலையில் இருந்திருப்பார். அந்த நிலையில் இருக்கக்கூடிய நேரம்தான் பிரதோஷ நேரம் என்று அழைக்கப்படுது. இந்த பிரதோஷ நேரத்தில் எல்லா சிவ ஆலயங்களிலுமே சிவனுக்கு பூஜைகள் நடைபெறும். இதில் நாம் கலந்துக்கிட்டாவே நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வரம் நமக்கு கிடைக்கும். அதுதான் பிரதோஷத்துடைய மகிமை. ஸோ இது வரைக்கும் பிரதோஷத்துடைய மகிமையை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துடைய மகிமையை தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர பிரதோஷம். இந்த சுக்கிர மகா பிரதோஷத்தில் கடன் தீர்க்க இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கடன்கள்லாம் வந்து அடைக்கப்படும். ஸோ கடன்கள் அடைக்கப்படுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ வெகு நாட்களுக்கு பிறகு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை சுக்கிர பிரதோஷமானது வந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் இது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரதோஷம். இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண பிரதோஷம் கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்து விட்டாலே போதும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுதுல காணாமல் போய்விடும். அதிலும் சனி பகவானால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, சுக்கரனால் நன்மைகள் நடைபெறாமல் இருக்கிறவங்களாம் நாளை நாள் கண்டிப்பாக வந்து ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும்.
ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனி இது போல் எந்த சனி பகவானால் உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் தோஷம் இருந்தாலும், அப்புறம் சுக்கரனால் தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கள் பிரதோஷ நேரத்தில் நாளை நாள் சிவன் கோவிலில் போய் சிறிது நேரம் அமர்ந்து வந்தாலே போதும், உங்களுடைய துன்பங்கள் வந்து உங்களை நெருங்காமல் பறந்து விடும். இதே போல் தீராத கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க நாளை ஈசனை வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும். தீரா கடன் சுமையிலிருந்து விடுபட நாளை தினம் பிரதோஷ நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ கடன் தீர்க்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை மகா பிரதோஷ பரிகாரம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. நாளை வெள்ளிக்கிழமை மகா சுக்கிர பிரதோஷம். நாளை மாலை பிரதோஷ நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு ஒன்பது மிளகு நமக்கு தேவை. வீட்டில் இருக்கிறதே பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த சிவன் கோவில் இருந்தாலும் அந்த கோவிலில் கூட்டம் இல்லாத அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. உங்கள் உள்ளங்கையில் ஒரு வில்வ இலையை வைத்து அதன் மேலே ஒன்பது மிளகுகளை வைத்து உள்ளங்கையை வைத்து மூடிக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தக்கூடிய கடன் எனக்கூடிய கெட்ட சக்தி உங்களை விட்டு விலக வேண்டும் என்று அந்த ஈசனை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு ஓம் நமோ பகவதே ருத்ர அப்படிங்கிற இந்த மந்திரத்தை அதே இடத்துல அமர்ந்து நூற்றி எட்டு முறை மனசுக்குள்ளேயே மானசீகமாக சொல்லி கையில் இருக்கக்கூடிய வில்வ இலையும் மிளகையும் அப்படியே உங்கள் தலையை ஒன்பது முறை சுற்றி அந்த கோவிலில் ஏதாவது ஒரு மரத்தடியில் வந்து போட்டுவிட்டு வீட்டுக்கு வர வேண்டும். இவ்வளவு தாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். கோவிலுக்கு செல்பவர்கள் இதை கோவில் அமர்ந்து செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னா பிரதோஷ நேரத்தில் வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்துட்டு இதே போல் வழிபாட்டை வீட்டிலேயே செய்யுங்க. கையில் இருக்கக்கூடிய வில்வ இலையும் மிளகையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு கீழே போட்டு விடுங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை சுக்கிர பிரதோஷமான நாளை நாள் பிரதோஷ நேரத்தில் செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் காணாமல் போய்விடும். உங்களுடைய கடன் சுமையை குறைக்க அந்த சிவபெருமான் பொறுப்பேற்று கொள்வார். ஸோ இது நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அப்புறம் இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் சேர நாளை நாள் வந்து இன்னொரு ஒரு பரிகாரமும் வந்து பண்ணணும். கடன் சேர பரிகாரம் பண்ணுறது போல் பணம் சேரவும் இந்த பரிகாரம் பண்ணணும். நாளை புரட்டாசியில் மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வருது. ஆக்சுவலி இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். ஊர் முழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிந்தா கோவிந்தாங்கிற கோஷம் காதில் கேட்கும். இந்த நாமத்தை காதில் கேட்கும் போதே நம்மளுடைய கஷ்டத்தில் பாதி தீர்ந்துவிடும். அதுலேயும் இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் என்றால் என்னென்னா பண கஷ்டம், இன்னொன்று கடன் சுமை.
ஸோ நாளை நாள் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு சிறப்பான பிரதோஷம் வர்றதுனால பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய இந்த மாதத்தில் கன கஷ்டம் சீக்கிரம் நீங்க வேண்டுங்கிறதுக்காக சிவன்கிட்டையும் நம்பிக்கையாக இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். அதுவும் சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை இருக்குல்ல, அந்த திருவண்ணாமலையை வந்து மனசுக்குள்ள மானசீகமாக நினைத்து இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் பண கஷ்டம் எல்லாம் சரியாகி கடன் சுமையில் தீர்ந்து நீங்களும் செல்வ செழிப்பாக வாழ முடியும். அதுக்கு நாளை தினம் செய்ய வேண்டிய அந்த பணம் இருக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரத்தை இப்போ சொல்கிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதை நான் சொல்கிறத அப்படியே நாளை நாள் வந்து பண்ணுங்க. ஸோ நாளை காலை வந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுத்து குளிச்சிருங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு அதை வந்து தீர்த்தமாக பாவித்து அதில் குளித்திருங்க. உங்கள் உடம்பை பிடித்த பீடை எல்லாமே விளங்கும். அப்புறம் நாளை காலை ஆறு மணிலேருந்து ஆறு பத்துக்குள் அந்த பத்து நிமிடத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. தவற விட்டுட்டிங்கன்னா மாலை ஆறுலேருந்து ஆறு பத்து, மாலையில் பிரதோஷ வேலை வந்துருங்கிறதுனால காலையிலே வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் வீட்டில் வந்து கல்லுப்பு வந்து இருக்க வேண்டும். முதல்ல கல்லுப்பை வந்து எடுத்து அந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைவாசலில் கொஞ்சம் வைக்கணும், பூஜரையில் கொஞ்சம் வைக்கணும். காலையில் நிலைவாசலில் வந்து நாம் வந்து இந்த உப்பை வைத்துட்டோன்னா அதுக்கப்புறம் மாலை வரைக்கும் அதை அப்படியே எடுக்காமல் இருக்கணும். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அழகாக வைத்ததுக்கு பின்னாடி தான் கல்லுப்பையே அந்த இடத்துல வந்து வைக்க வேண்டும். நிலைவாசலுடைய வலது பக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கு அல்லது தூபக்கால் வைத்திருங்க. ஸோ திருவண்ணாமலை பெருமாளை நினச்சி, அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை மனமுருக நினைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உப்பு மேலே பச்சை கற்பூரத்தை வைத்து ஓம் சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. அந்த பச்சை கற்பூரத்தை வந்து அதுக்கப்புறம் ஏற்றி நீங்கள் வந்து சிவபெருமானை வீட்டுக்குள்ளே அழைக்க வேண்டும். நிலைவாசலில் நாளை தினம் திருவண்ணாமலை ஈசனை நினைத்து இந்த மாதிரி கற்பூரம் ஏற்றி வைத்து அந்த ஓம் சிவாய நமக மந்திரத்தை சொல்லி எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. அந்த பச்சை கற்பூரத்தின் ரூபத்தில் அந்த சிவபெருமான் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து விடுவார். பச்சை கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரம் நிலைவாசலில் எரிந்து அணையும் வரைக்கும் அந்த இடத்திலே வழிபாடு வந்து மேற்கொள்ளணும். ஸோ இதுதாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு விஷயம். இதை எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நான் சொன்ன அந்த ஒரு பரிகாரமாவது செய்திடுங்க. கையில் மிளகு வைத்து செய்கிறது, அது ஒன்று செய்தாவே உங்களுடைய கடன் தீர வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளை நாள் சாதாரண நாள், நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோவில் இந்த சிறப்பான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.